Thowheedha? நெஞ்சில கை கட்டினா Thowheedha போயிருமா? விரல ஆட்டினா Thowheedha போயிருமா? ஆமீன்னு சத்தம் போட்டுட்டா Thowheedha போயிருமா? தர்காவுக்கு போகாம இருந்தா Thowheedha போயிருமா? மதுஹப் இல்லைன்னு சொல்லிட்டா Thowheedha போயிருமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் காட்டினாங்களோ ஏன் அதுக்கு நம்ம முன் வர மாட்டேங்கிறோம்? யோசிச்சு பாருங்க. இது யாருடைய வழிகாட்டு? என்னுடைய வழிகாட்டுதலா? எவனா கண்டுபிடிச்ச வழிகாட்டுதலா? அல்லாஹ்வுடைய ரசூல்னு ஏத்துக்கிட்டீங்க, அவங்க காட்டின வழிகாட்டுதல் இவ்வளவு லேசா, இவ்வளவு சிம்பிளா. நான் செஞ்சு காட்டுறேன், நீங்க முன் வர மாட்டேங்கிறோம். நான் செஞ்சு காட்டுறேன்னு எத்தனை பேர் பண்றோம்? நம்ம கல்யாணத்துக்குன்னு சொல்லி செய்யக்கூடிய எடுப்புகளை எண்ணி பார்த்தோம்னு சொன்னா வேற வேற சமுதாயங்கள் பார்த்து காரி துப்பாத குறை. அவனெல்லாம் எப்படி எப்படியோ சம்பாதிக்கிறான். அவனுடைய ஹலால் ஹராமும் பார்க்க தேவையில்லை. கள்ளுக்கடை நடத்தி சம்பாதிப்பான், சாராய கடை ஏலம் எடுப்பான், சினிமா கூட்டம் நடத்துவான், லாட்டரியை தொழிலா வச்சு நடத்துவான். அப்ப இப்படி மார்க்கம் தடை ஊழல் பண்ணுவான், அளவு நிறுவையில மோசடி பண்ணுவான், கலப்படம் பண்ணுவான். அப்படியெல்லாம் சம்பாதிக்கிறவன் கட்டு செட்டா இருக்கிறான். இவ்வளவுக்கு இது இது கூடாது, அது கூடாது, இது கூடாது சம்பாதிக்கிறது நம்ம காசை நாசமாக்குறோம். எந்த காசுக்காக வேண்டி நம்ம அதை விற்க மாட்டோம், இதை விற்க மாட்டோம், இது கூடுமா அது கூடுமா, அதான் Thowheedுங்க. நான் மத்த மக்களுக்கு சொல்லலையே, இது எல்லாம் விட்டு விலகி வந்து நமக்கு சொல்றேன். நம்மள உட்கார்ந்து லாட்டரி சீட்டு விற்கிறாங்க, நான் அவனை பத்தி பேசல. நம்மள உட்கார்ந்து கல்லு கடை ஏழை அவனை நான் சொல்லல. நீங்க எல்லாம் யார்? இங்க உட்கார்ந்து இருக்கிற ஆட்கள்லாம் யாரு? நம்ம எல்லாம் ஓரளவுக்கு நம்ம கரெக்டா நடக்கணும், ஹராமான உணவு நம்மள்ட்ட கலந்துடக்கூடாது, அல்லாஹ் தடை செஞ்ச மாதிரியான வருமானம் நமக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு ஒதுங்கி இருக்கிறோமே. அப்படிப்பட்ட கூட்டத்துல இருந்து கொண்டு நம்மள கல்யாண பத்திரிகை அடிக்காதவர்கள் எத்தனை பேர் சொல்லுங்க பாப்போம். கல்யாணத்துக்கு ஒரு பத்திரிகை அடிக்கிறீங்களே, இது என்ன முறை, எதுக்கு அடிக்கிறீங்க? இதுல கிடைச்ச நன்மை என்ன? இந்த கல்யாண பத்திரிகை அடிப்பதற்காக வேண்டி சும்மா சாதாரணமா அடிக்கிறீங்க. ஒரு கல்யாண கார்டு அடிக்கிறீங்க பதினேழு ரூபா பதினெட்டு ரூபாய்க்கு ஒரு கார்டு, ஃபுல் மீல்ஸ் நீ கிடைக்கும். அந்த ஒரு கார்டுக்கு வந்து முழு அன்லிமிட் சாப்பாடு கிடைக்கும் ஹோட்டல்ல. நீங்க செலவழிக்கிற ஒரு கார்டை கொடுத்து அந்த கார்டுக்கு செலவழிக்கிற காசை ஒரு ஏழைக்கு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், வயிறாறு லிமிட் இல்லாம ஒருவேளை சாப்பாடு கிடைக்கும். சென்னை மாதிரி நகரத்துல, கிராமங்கள்ல மூணு வேளை சாப்பிடலாம். நீங்க அடிக்கிற ஒரு கார்டுடைய செலவு ஒரு மனிதனுடைய ஒரு நாள் உணவு, ஒரு நாளுடைய உணவை வந்து ஒரு கார்டுக்கு நீங்க செலவழிக்கிறீங்க. இந்த கார்டுல என்ன நன்மையை கண்டீங்க? இது யாரு வீட்டு கலாச்சாரம்? அந்த கார்டு அடிச்சதுக்காக வேண்டிய ஒரு ஆயிரம் பேரை எக்ஸ்ட்ரா கூப்பிட வேண்டிய நிலைமை. கார்டு ஒரு செலவு, கார்டு அடிச்சிட்டுமேங்கிறதுக்காக வேண்டி, அடிச்ச கார்டை கொடுக்கணுமேங்கிறதுக்காக வேண்டி ஒரு ஆயிரம் பேரை கூ இந்த கார்டு நான் நினைச்சு பாக்குறது. உலகத்துல இந்த கார்டு அடிக்கிற மாதிரி ஒரு கிறுக்குத்தனம் கிடையவே கிடையாது. கல்யாணத்துக்கு கார்டு அடிக்கிறோமே, கார்டு அடிச்சுட்டு போய் கல்யாணத்தை கூப்பிட கொடுப்போம். கார்டை கொடுப்போமா? கார்டை வாங்கி வச்சுக்கிட்டு அதுல எல்லா விவரமும் இருக்கு. நம்மள்ட்ட கேட்பான், எப்ப கல்யாணம் வைக்கிறீங்க? அதெல்லாம் இருக்குது. அதை வாங்கி வச்சுக்கிட்டு பதினெட்டு ரூபாய்க்கு அடிச்சு கொண்டு கொடுக்குறோம். போய் சரி போயிட்டு வாங்க மாட்டான். எப்ப கல்யாணம் வச்சுக்கிறிய? ஆஹ் பதினெட்டாம் தேதி. யாரு பொண்ணு? அதெல்லாம் இருக்குல்ல. நம்மள்ட்ட கேட்பான், யாரு பொண்ணு?
எதுக்கு இது? இதுல என்ன நன்மை? எந்த மண்டபத்தில் இருக்குது? யார் வீட்டுல வச்சு நடத்துறீங்க? இதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்க போறான். அப்ப கல்யாணத்துக்கு சொல்லன்னு போறீங்க, எல்லா விவரத்தையும் வாயில தான் சொல்ல வேண்டி இருக்குது. இதை வாங்கி பேசாம போட்டு வச்சுக்கிறோம், ஒரு அந்தஸ்துக்கு தான் இது. அப்ப நான் எதுக்கு இந்த காசை எதுக்கு வேஸ்ட் பண்றீங்க? நல்லா கேட்க மாட்டானா? ஏன்பா இந்த காசை போட்டு விரயம் பண்றீங்க? நல்லா கேட்க மாட்டான். நோட்டீஸுக்கு தேவையில்லைங்க, நோட்டீஸ் அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை கல்யாணத்துக்கு. கல்யாணத்துக்கு ஒரு பத்து பேர் போய் சொன்னா போதும். அல்லது மாதிரி நடக்கிற நிகழ்ச்சி புத்திசாலித்தனம் என்னது? இப்படி நடக்கிற நிகழ்ச்சியெல்லாம் நுழைச்சு விட்டுறணும். ஒரு செலவு நமக்கு இருக்காது, வழங்குதா நிறைய துவாக்கள் கிடைக்கும். இந்த மாதிரி வார வாரம் பங்கன் நேரம் நடக்கும்ல, அதுக்குள்ள கொண்டு கல்யாணத்தை நுழைச்சு இன்னும் நான் செலவு மிச்சப்படுத்துறேன் பாரு அப்படிங்கிற அளவுக்கு நம்முடைய திருமணங்கள் அமைத்துக் கொண்டோமையானால் அது இஸ்லாமிய திருமணம். அப்போ முஸ்லீம் வந்து கல்யாணத்துக்கு வட்டிக்கு வாங்க மாட்டான். இன்னைக்கு என்ன நிலைமை? இந்த கல்யாணங்கிற ஒரு சுண்ணத்தை செய்யறதுக்காக வேண்டி பாதி பேர் வட்டிக்கு வாங்கலாம். கல்யாணங்கிற ஒரு சுண்ணத்து, அதுக்கு என்ன பாவம் செய்ய வேண்டி இருக்குது? அல்லாஹ்வுடைய பார்வையில பெரிய குற்றத்துல ரெண்டாவது இடத்துல இருக்குத நிரந்தர நரகம். அப்படிப்பட்ட வட்டிங்கிற பாவத்தை செய்ய சொல்லி நம்ம என்ன பண்றோம்? கல்யாணங்கிற சுண்ணத்தை நிலைநாட்டுறோம். ஏன் கடன் வாங்க வைக்கிறீங்க அவனை? ஏன் வட்டிக்கு வாங்க வைக்கிறீங்க? ஏன் அடுத்தவன்ட்ட கையேந்த வைக்கிறீங்க? கல்யாணங்கிறது ஏன் ஒரு சுமையாக்கி வச்சிருக்கிறீங்க? லேசாக்குனா அப்படி நினைக்குவானா? அப்ப வசதி உள்ளவர்கள் இப்படி முன் வரணும். யாருக்கு அல்லாஹ் சக்தி கொடுத்திருக்கிறானோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து போட்டி போடணும். எதுல? எளிமைக்கு போட்டி போடணும். ஆடம்பரம் இல்லாத அந்த சிக்கனமான நிலைமைக்கு போட்டி போடணும். அப்படித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நடந்த எல்லா திருமணமும் இருந்துச்சு. ஒரே ஒரு திருமணம், ஒரு திருமணம் இந்த மாதிரி ஒரு நூறு பேர் கலந்துக்கிட்டாங்க. உங்களுக்கு காட்டுங்க பார்ப்போம். நபிகள் நாயகத்தினுடைய வரலாற்றுல அவங்க காலத்துல நடந்த இருபத்தி மூணு வருஷ காலத்து வரலாற்றுல ஒரே ஒரு கல்யாணத்துல இப்படி ஊரை அழைச்சாங்க, எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டாங்க. சொல்லுங்க பார்ப்போம். பார்க்கவே முடியாது, பார்க்கவே முடியாது. அவ்வளவு எளிமையான முறையில திருமணங்களை நம்ம அமைத்துக் கொள்வதற்கு உறுதி எடுக்கணும். ரொம்ப சிம்பிளா, ரொம்ப எளிமையாக நம்முடைய திருமணங்கள் அமைத்துக் கொள்ளணும். செலவை பொறுத்த வரைக்கும் கார்டு அடிக்கிறாங்க, பந்தல் போடுறான். கல்யாணத்துக்குன்னு ஒரு பந்தல். எதனால அந்த பந்தல்லாம் வருது? அடிப்படையில தப்பு பண்றீங்க. நீங்க நினைக்கிறீங்க இவ்வளவு பேரை கூப்பிட்டாதான் கல்யாணம், அதுல கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், இந்த செலவே இருக்காது. எதனால அந்த பந்தல் தேவைப்படுது? எதுக்காக வேண்டிய ஆடம்பரமான ஜோடனைகள் வருது? ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் ஒரு இடத்துல குவியக்கூடிய நேரத்துல அதற்கான வசதிகள் பல விஷயங்கள் செய்ய வேண்டி வந்துருது. நீங்க என்ன பண்ணணும்? அதை லிமிட் பண்ணுங்க. குடும்பத்துல உள்ள பத்து பேர் தான் நான் கூப்பிடுவேன், அவ்வளவுதான். என் குடும்பத்துல மாமா மச்சான் நாலு பேர் அவ்வளவு போதும். இருபத்தஞ்சு பேர் வச்சு நான் முடிச்சுக்கிருவேன். இதுக்கு எதுக்கு பந்த? நம்ம நம்ம ஊடே போதும், மண்டபமே தேவையில்லை. கல்யாணத்துக்கு ஒரு மண்டபம் தேவையா? திருமண மண்டபம்னு ஒண்ணு பிடிச்சி அதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் செலவழிக்கணுமா கொஞ்ச நேரத்துல உட்கார்றதுக்காக வேண்டி? அப்ப நம்ம கல்யாண மண்டப மண்டபத்துக்கு செலவழிக்கிற காசு இருந்தா இந்த தலித்து சமுதாயம் இருக்க ரெண்டு கல்யாணம் பண்ணிக்குவாங்க. ம் கிராமங்கள்ல இந்த தலித்து சமுதாய மக்கள் இருக்காங்களே, நீங்க மண்டபத்துக்கு கொடுக்கிற காசு அவங்கள்ட்ட கொடுத்தா ரெண்டு குமர் கரையாயிரும், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அவ்வளவுக்கு நம்ம காசெல்லாம் நாசமா போய்கிட்டு இருக்கு, வீணா போய்கிட்டு இருக்கு. உங்களை பார்த்து வசதி உள்ளவங்களை பார்த்து ஏழையா உள்ளவனு நடுத்தரமா உள்ளவனு கடனை வாங்கி அந்த மண்டபத்தை பிடிச்சே தீர்வேன் இதெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதனால முதல் தீர்மானம் பண்ணணும், இஸ்லாமிய திருமணம் என்று சொன்னால் போட்டி போடணும். எதுல? செலவை குறைக்கிறதுல போட்டி போடணும். இன்னும் குறைச்சு கட்டுற மாதிரி விருந்துக்கு கூட Islam த்துல திருமண விருந்து இருக்குது, வலிமாண்ட விருந்து இருக்குது, மாப்பிள்ளை தரப்புல கொடுக்கக்கூடிய விருந்து இருக்குது. திருமணத்தின் பெயரால் நடத்துகிற அந்த வலிமா விருந்து கூட நம்ம தப்பா வழங்கி வச்சுக்கிறோம். வலிமா விருந்து என்ன வழங்கிட்டோம்? ஊர்ல உள்ள எல்லாத்தையும் கூப்பிட்டாகணும், மாமா மச்சான் அவன் இவன் ஊர்ல உள்ள துருத்தி எவன் இருக்கானோ எல்லாத்தையும் கூப்பிட்டு கொண்டாந்து சோதள்ளி போடணும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த கணக்கு தப்பு. முதல்ல வலிமா விருந்துனா என்ன, இப்படி ஊரெல்லாம் அழைச்சு கொடுக்கணும் இருக்குதா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலிமா விருந்து கொடுத்தாங்க. வலிமா விருந்துனா பிரியாணின்னு நம்ம வழங்கி வச்சிருக்கிறோம். அந்த காலத்துல பிரியாணியே கிடையாது. வலிமா விருந்துனா புலவு சோறுன்னு வழங்கி வச்சிருக்கிறோம். அந்த காலத்துல அதெல்லாம் கிடையாது. வலிமா விருந்துங்கிறது என்ன? ஒரு பேரிச்சம்பழத்தை விட்டு அடுத்த பேரிச்சம்பழத்துக்கு தடுமாறக்கூடிய சமுதாயத்துல வலிமா விருந்துக்கு எங்க போவாங்க? ஒரே ஒரு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் மாதிரி பணக்கார ஆள்கிட்ட சொன்னாங்க, ஒரு ஆட்டை அறுத்து விருந்து கொடு, அவர் வசதியான ஆள். அந்த மாதிரி வசதியான ஆட்களுக்கு Islam கொடுத்திருக்கிற அளவு என்னன்னா ஒரு ஆடு. இன்னும் சொல்ல போனா அந்த ஆட்டுக்கு நம்ம ஆட்டுக்கு வித்தியாசம் இருக்கு. என்னன்னு கேளுங்களேன், அங்க வந்து ஆடுன்னு அதே உணவா சாப்பிடுவாங்க. வணங்குதா? அன்னைக்கு இன்னைக்கும் கூட அரபியர்களுடைய உணவு என்னன்னு கேட்டா ஆட்டுக்கு வந்து ரொட்டியை தொட்டுக்குருவான். வணங்குதா? நம்ம ரொட்டிக்கு வந்து ஆட்டை தொட்டுக்குருவோம். அவன் என்ன செய்வான்? கறியை வாங்கிட்டு ஹோட்டல்ல கூட அப்படித்தான் வாங்கணும். இன்னைக்கு அரபு நாட்டுக்கு போனவங்களுக்கு தெரியும், ஹோட்டல்ல போய் அரை கிலோ கொடுங்க ஒரு கிலோ கொடுங்கன்னு கறியைத்தான் வாங்கணும். அதுக்கு ரெண்டு ரொட்டியை தருவாங்க. கறிக்கு தான் கறியை தின்னு விட்டு அதுக்கு ஒரு ரொட்டியை துணை துணைக்கு சாப்பிட்டு வர்றது. ஒரு ஆட்டை எத்தனை பேர் சாப்பிட்டு இருக்க முடியாது விருந்துல? சும்மா ஒரு இருபது பேர் சாப்பிடலாம் அதிகபட்சமா போனா ஆட்டையே திங்கிறதா இருந்தா. நம்ம அதுக்கு ஆட்டுக்கு பத்து மடங்கு அரிசியை போடுறதுனால நிறைய பேருக்குள்ள தெரியுது. ஒரு ஆடுங்கிற ஒரு இருபது பேர் சாப்பிடக்கூடிய உணவு தான். இன்னைக்கும் ஒரு ஆட்டை அப்படி முழுசா சுட்டு வச்சுக்கிட்டு ரெண்டு பேர் மூணு பேர் தின்னு போயிருவாங்க அரபிகள். இன்னைக்கும் பாக்குறோம். அப்ப இது ஒரு பணக்காரருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, ஒரு ஆட்டை அறுத்து விருந்து கொடுப்பா, இவ்வளவுதான் சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணத்துக்கு விருந்து கொடுத்தாங்களே, எப்படி விருந்து கொடுத்தாங்க? கொஞ்சம் கோதுமை மாவு, கொஞ்சம் தேனு, கொஞ்சம் நெய், மூணையும் போட்டு பிசைஞ்சு ஆளுக்கு ஒரு உருண்டை உருண்டை போண்டா வாங்கி கொடுத்துட்டு போயிடலாம். அதான் ஒரு போண்டாக்கு என்ன டேஸ்ட்? அதானுங்க வலிமா விருந்துங்கிற பேர்ல ஆளுக்கு ஒரு போண்டா இருக்குல்ல, ஒரு உளுந்து வடை, ஒரு மசால் வடை, ஒரு கேக்கு போதும். இங்க வாங்க வலிமா விருந்துன்னு கூப்பிட்டு நாலு பேரை கூப்பிட்டு இருந்தாங்க வலிமா விருந்து. சிரிக்கிறது சொல்லல, ரசூலுல்லாஹ் அப்படி நடந்திருக்குமே வைக்கப்படுறீங்க நீங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை பார்க்கறாங்க? அவர்களுக்கு கொடுக்க முடியும், அதுக்கு கொடுக்க மக்கள் கேட்டா தரவே இருந்தாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா, இந்த மாதிரி அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாதவர்கள்லாம் சமுதாயத்தில் இருக்கிறாங்க. அவர்களுக்கு நம்ம ஒரு முன்மாதிரியா போயிடக்கூடாது. நம்ம செய்யறதை பார்த்து அவர்கள் நம்ம பண்ண நினைக்க கூடாது. அப்படி நினைச்சு அவங்க என்ன பண்றாங்க, இதை பத்தி ஊரு என்ன சொல்லும், உலகம் பூரா திருமணத்தை ஆடம்பரமா கருதுறான். அவங்க உலகத்தை பத்தி கணக்கே பண்ணல, என்னமோ நினைச்சிட்டு போங்கடா, இதான் திருமணம், இதான் நமக்கு தர முடியும் இப்படி அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களே. இந்த மாதிரியான அளவுக்கு நீங்க கொடுத்தாலே வலிமா விருந்த சுண்ணத்து நிறைவேறி போயிடும். வலிமா விருந்துண்டா ஆடுதான் நினைச்சுக்கிட்டு, அது ஒரு பிரியாணி தான் கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு, அதுக்காக வேண்டிய லட்சக்கணக்கான ரூபாயை காலி பண்ணிக்கிட்டு இந்த வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சரி, அந்த விருந்தை தான் கொடுக்குறீங்களா, பிரியாணியை கொடுங்க, சரி நல்லபடியா கொடுக்க ஆசைப்படுங்க. ஏன் ஒரு அஞ்சு பேர் கொடுத்தா பத்தாதா? வலிமா விருந்து அங்க வந்து ஐம்பது பேர் கொடுக்கணுமா? நம்ம என்ன கணக்கு பண்றோம்? அடே நமக்கு என்ன சக்தி இருக்க, தர்மமே அப்படித்தான் மார்க்கம் செய்ய சொல்லுது. உனக்கு என்ன சக்தி இருக்கு, உனக்கு குடும்பத்துல கஷ்டப்படாம, பொருளை விற்காம, வட்டிக்கு வாங்காம, இதை ஏண்டா இதை செஞ்சோன்னு நாளைக்கு நீ தலையில கை வச்சு உட்காராம இருக்கணும். செஞ்சு முடிச்ச பிறகு இப்படிப்பட்ட நிலையில் நமக்கு எவ்வளவு செய்ய முடியும் அப்படின்னு பார்த்து அந்த அளவுக்கு ஒரு அஞ்சு பேர் கொடுத்தா பத்தாதா? வலிமா விருந்து கூட்டிக்கிட்டு போய் அவன் திங்கவும் மாட்டான், அவனுக்கு டாக்டர் திங்க கூடாது இருக்கும், அந்த மாதிரி ஆட்களா தேடிக்கிட்டு போவோம். அவன் உட்காந்துக்கிட்டு இப்படி எடுத்து ரெண்டு ஒண்ணு வச்சுட்டு போவாங்க. அப்படி வீணா போய் அள்ளி கொண்டே கொட்டுறோம். முஸ்லீம் வீட்டு கல்யாணங்கள்ல வீணாவுற மாதிரி உணவு உலகத்துல எந்த ஒரு சமுதாயத்து திருமணத்துல வீணாவுறது கிடையாது. அள்ளி கொண்டே கொட்டுறாங்க. அஞ்சு பேர் மூணு பேர் சகன்ல உட்காந்துக்கிட்டு அரை சகன் கூட கால் சகன் கூட சாப்பிடப்பட்டிருக்காது, முக்கால் சகன் சோறு வீணா போயிட்டு இருக்கு. ஒரு ஏழையை கூப்பிட்டு, ஒரு பிச்சைக்காரனை கூப்பிட்டு, தெருவுல இருக்கிற ஊனம் முடிச்சவன் பிச்சை அவனை கூப்பிட்டு கொடுத்தாலாவது ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு சகன் சோறை சாப்பிடுவோம், மனசார வாழ்த்திட்டாச்சு போவான், நல்லா இருங்க சீதவித்தனமா இருங்கன்னு சொல்லிட்டு போவான். அப்ப நம்ம அதை கூட நினைக்க மாட்டோம், எப்படி காசு நிறையமா. அதனால முதல் விஷயத்தை படிச்சுக்கிறனும், கல்யாணத்துல வந்து செலவை குறைக்கப்பட்டு போடுங்க, வெக்கப்படாது. மனிதனுக்கு யோசிக்காதீங்க, மனுஷன் நல்ல பேர் வாங்கவே இயலாது. ஊர்ல கௌரவம் பாத்தீங்கன்னு சொன்னா ஊருக்காரன் எந்த காலத்துல நல்ல பேர் வாங்க முடியுமா? மனுஷன் நல்ல என்னதான் நீ போடு, உலகத்திலே இல்லாத அளவுக்கு நீ விருந்த போடு, பத்து பேர் குறை சொல்லாம போகவே மாட்டான். எவனும் பண்ணாலும் விருந்த போடுவேன். அப்ப என்ன பண்ணுவான்? திண்டு புட்டு விருந்து போட்டாங்க, விருந்து உப்பு போட்டாங்களா எப்படிமா பத்து பேர் சொல்லுவான். வேக விடல, வாயில நுழையுதா, கடிக்க முடியுதா அப்படிமா ஒருத்தன். ஒருத்தன் என்ன செய்வான், நெய் கூடமா, ஒருத்தன் நெய் குறையமா, ஒருத்தன் வந்து அரிசி நல்ல அரிசி போட மாட்டேன்ட்டாங்க, ஏன் பாசுமதி போட்டா என்ன, பொன்னி தான் போடணுமா அப்படிமா ஒருத்தன். இப்படி குறை சொல்லாம போயிருக்கானு நீ இது தேவாமிர்தத்தை கொண்டாந்து கொடு, பத்து பேர் குறை சொல்லித்தான் போவான். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், என்னத்தையாவது விசேஷமா போட்டா மனுஷனை திருப்தி நீங்க நினைக்கிறீங்க, குறை சொல்லாம இருக்கணும். கண்டிப்பா செய்வான். செஞ்சாலும் குறை சொல்லுவான், கொஞ்சமா கொடுத்தாலும் குறை சொல்லுவான், ரொம்ப கொடுத்தாலும் குறை சொல்லுவான், எளிமையா செஞ்சான்னு அதையும் குறை சொல்லுவான். கஞ்சப்பைய கல்யாணத்துக்கு செலவு பண்ணா என்ன அப்படிமா. இவனை திருப்திப்படுத்த நினைச்சா நம்ம தோத்தே போயிருவோம். அதனால நீ என்ன நினைக்க கூடாது, அல்லாஹ் ரசூலும் சொன்னபடி நம்ம நடந்துட்டு போவோம். மனுஷனை திருப்திப்படுத்த நினைத்தால் கண்டிப்பா எவனும் தோத்து போயிருவான். எல்லா மனுஷனையும் திருப்திப்படுத்தவே முடியவே முடியாது. ஒரு தகப்பனுக்கு தான் பெத்த பிள்ளைகளை திருப்திப்படுத்த முடியாது. ரெண்டு பிள்ளை திருப்திப்படுத்தினா ரெண்டு பிள்ளை திருப்தி இல்லாம தான் போவான். நீங்க மனுஷனை திருப்திப்படுத்துறதுங்கிற ஒரு மனநிலை நம்மகிட்ட வந்திருக்குது. அதுதான் உழவு குத்து பண்றோம். நம்ம செய்யற ஆடம்பரம் எல்லாத்துக்கும் காரணம் என்ன?
நாலு பேர் பார்த்து திருப்தி அடையணும். கண்டிப்பா முன்னாடி வேணா திண்டு போவான், டீக்கடையில உட்கார்ந்து கண்டிப்பா குறை பேசுவான். அந்த குதிரை கதை சொல்லுவான் இல்லைங்க, அதான் குதிரை கதை உங்க பலரும் சொன்ன கதை தான். புதுசா வந்தவங்களுக்கு அவன்கிட்ட லேசா நினைவுபடுத்திக்கலாம். ஒரு தகப்பன் மகன்கிட்ட சொல்றான், மகனே இந்த உலக மக்களுக்காக ஒன்னையும் செய்யாத, இந்த உலகம் எப்படி நான் உனக்கு படிச்சு தரேன் அப்படின்னு தகப்பன் என்ன செய்யறான், மகனை கூட்டிக்கிட்டு போறான். ஒரு குதிரையில குதிரையை ஓட்டிக்கிட்டு குதிரையில தகப்பங்காரன் ஏறி உட்காந்துக்கிறான். மகன் கடிவாளத்தை பிடிச்சி நடத்தி வந்துகிட்டு இருக்கான் தெருவுல. அப்ப நாலு பேர் உட்காந்துப்பாங்க இல்ல, ஊர் பலாய் பேசுற அவன் சொல்றாங்க, வாடுறான் காலம் கெட்டு போச்சு, முழு பேரும் தடிமாடு மேல உட்காந்துக்கிட்டு சின்ன பிள்ளைய நடக்க விட்டுருக்கான். குதிரையில போறான், பையன் நடந்து போறாங்க, அப்பங்காரன் குதிரையில இருக்கிறான். இவன் தடிமாடு மாதிரி இவன் ஏறி உட்காந்துக்கிட்டு சின்ன பிள்ளை தானே இவனை உட்கார்ந்து நடக்க விட்டாங்க அப்படின்னு சொல்றான்.